புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தீயவிப்பு வீரர்களுக்கு நாளை மறுநாள் முதல் பயிற்சி அளிக்கப்படுவதற்கு பா.ம.க தலைவர் anbumani ramadoss வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாடு தீயவிப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் பணி நியமனம் செய்யப்பட்ட தீயவிப்பு வீரர்கள் அறுநூற்று நாற்பது பேருக்கு நாளை மறுநாள் முதல் பயிற்சி அளிக்கப்படும் என்று தீயவிப்பு மற்றும் மீட்புப் பணித்துறை அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தீயவிப்புத் துறையின் இந்த நடவடிக்கை மிகவும் தாமதமானது என்றாலும் வரவேற்கத்தக்கது என அவர் கூறியுள்ளார். புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அறுநூற்று எழுபத்தி நான்கு தீயவிப்பு வீரர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு ஐந்து மாதங்களுக்கு மேலாகியும் பயிற்சி வழங்கப்படாததை சுட்டிக்காட்டி நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்ததை குறிப்பிட்டுள்ள anbumani ramadoss, அவர்களுக்கு உடனடியாக பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்ததாக கூறியுள்ளார். இந்த அறிக்கை வெளியான சில மணி நேரங்களில் தகுதியுள்ள அறுநூற்று நாற்பது வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்று தீயவிப்புத்துறை அறிவித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சியின் முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றியாகும். தீயவிப்புத்துறைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூற்று நாற்பது பேருக்கும் ஒரே இடத்தில் பயிற்சி அளிக்கப்படாமல் செங்குன்றம், ராணிப்பேட்டை, கரூர், திருநெல்வேலி, மதுரை, சேலம் ஆகிய இடங்களில் பயிற்சி அளிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பயிற்சி அளிக்கும் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களுக்கு அவர்களின் சொந்த ஊருக்கு அருகில் உள்ள மையத்தில் பயிற்சி கிடைப்பதை தீயவிப்புத்துறை உறுதி செய்ய வேண்டும் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார்.